வணக்கம், நான் உங்கள் முகேஷ், திரைப்பட பின்னணி பாடகன். நமது கற்பக விருட்சம் அறக்கட்டளையால எத்தனையோ ஏழை குடும்பங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மகத்தான ஒரு சேவையை செஞ்சிட்டு இருக்காங்க.
என் பெயர் கிருத்திகா. நேரு நினைவு கல்லூரி புத்தனாம்பட்டியில் மூன்றாம் ஆண்டு வணிகவியல் துறை படித்து வருகிறேன். திருவரங்கப்பட்டி என்னும் சிறிய கிராமத்திலிருந்து வருகிறேன். என் தந்தை உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலும் குடும்ப சூழ்நிலை காரணத்தினாலும் பதவி கட்டணம் செலுத்த இயலவில்லை. அதனால் கற்பக விருட்சகம் அறக்கட்டளை மூலம் கட்டணம் செலுத்த உதவி செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் ஐயா. என் பேர் வந்து நிரஞ்சனா தேவி. நான் திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் மேட்டுப்பாளையத்துலேருந்து பேசுகிறேன். எனக்கு அப்பா கிடையாது. நான் இங்கே கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் +2 முடிச்சுட்டு என்எம்சியில் ஃபஸ்ட்டு பிஏ எக்கனாமிக்ஸ் போட்டிருக்கேங்க ஐயா. எனக்கு 2 தங்கச்சிங்க தான். வருஷத்துக்கு ஃபீஸ் 20,000 ஐயா. அம்மா மட்டும்தான் வேலைக்கு போகிறாங்க. அதனால் ஃபீஸ் கட்ட உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கற்கை திட்டம் கிராமப்புறங்களில் பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியுள்ள ஏழை மாணவ மாணவிகளுக்கான ஒரு வரப்பிரசாதம். இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறும் மாணவ மாணவிகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற எங்கள் அறக்கட்டளையின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
வணக்கம். என் பெயர் கிருத்திகா. நேரு நினைவு கல்லூரி புத்தனாம்பட்டியில் மூன்றாம் ஆண்டு வணிகவியல் துறையில் படித்து வருகிறேன். என் தந்தை உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலும் குடும்ப சூழ்நிலை காரணத்தினாலும் படிப்பு செலவுக்கு ரூபாய் 7,000 கொடுத்து உதவி செய்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை மற்றும் அறம் செய் நண்பர்கள் குழு.
வணக்கம். என் பேர் நிரஞ்சனா தேவி. அப்பா தவறிய காரணத்தினால் கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு உதவித்தொகைக்காக அப்ளை பண்ணியிருந்தேன். ரூபாய் 7,000 கொடுத்ததுக்கு அறம் செய் நண்பர்கள் குழுவிற்கு என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பெயர் லோகேஸ்வரி. என் அப்பாவின் பெயர் சுப்பிரமணியன். என் அப்பா சலவை தொழில் செய்து கொண்டிருக்கிறார். கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பாக எனக்கு 7000 உதவி செய்து அறம் செய்வோம் நண்பர்கள் குழு பெங்களூருக்கு என் பெற்றோர்கள் சார்பாகவும் என் கல்லூரி சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு உதவுற அந்த உள்ளங்கள், அந்த நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்க தொடர்ந்து கொடுக்கணும். உங்க மூலமா கற்பக விருட்சம் அறக்கட்டளை எத்தனையோ ஏழை குடும்பங்களுக்கு நல்லது செய்வாங்க. அந்த அறக்கட்டளையை சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.